Akr thinaiyum திண்ணையும் அப்படிங்கிற இந்த ஒரு கான்செப்ட் வந்து திண்ணையிலேருந்து திணைக்கு போச்சா, திணையிலேருந்து திண்ணைக்கு வந்ததான்னு ஒரு ஆர்கியூமெண்ட் இருந்தது.
எங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் சார் சொன்னாங்க, நாங்கள் ஆரம்பிச்சப்போ எல்லா ஊர்லேயும் ஆரம்பிச்சோம். இப்போ வந்து ஒரு ஸ்கூலில் ஆரம்பிச்சிருக்கோம்.
ஸோ we started is with திணையும் திண்ணையும் ஏகேஆர்ன்ட்டு.
but எங்களுக்கு வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, எங்களுக்கு எந்த
இதில் கொடுக்குற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியான ப்ராடக்ட்ஸு, ஃப்யூச்சரிஸ்டிக்காக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியாவில் தான் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நாங்கள் எடுத்தோம்.
எங்களோட உறுப்பினர்கள் எல்லாம் வந்து திணை மாடுகள் வந்து அவங்க வந்து மைக்ரேட் ஆகி எல்லாம் இந்த விவசாயம் இருப்பாங்க,
பார்த்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட்டு வந்து மில்லட்டில் குக்கீஸு. இதில் எந்த விதமான ரிஃபைன்டு சுகரோ அல்லது மைதாவோ எதுவுமே ஆட் பண்ணாத ஒரு ப்ராடக்ட்டு.
அவங்களுக்கு வந்து குறிப்பிட்ட ஒரு இடம் இருக்கு, நல்லா தள்ளுபடி இடம் இருக்காது.
நார்மல் நீங்கள் குக்கீஸ் சாப்பிட்ற குக்கீஸ் எல்லாத்துலேயும் ஒரு 20%லேருந்து 40% வரைக்கும் மைதா இருக்கும்.
அதனால நபார்டு ஸ்பெஷலாக நாங்கள் வந்து 5, 6 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய
பட் நீங்கள் பிராண்டட் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துலேயும் 90% வரைக்கும் கூட உங்களுக்கு மைதா இருக்கும்.
இவங்க வந்து இவங்களோட தொழில் விவசாயிகளுக்கு போய் மட்டும்தான் இவங்களுக்கு வந்து வந்து எங்களுக்கு 1 லட்சம்
ஸோ ஹெல்த்துக்காக எந்த விதமான இதுவும் இல்லை, கில்ட் ஃப்ரீன்னு சொல்லுவாங்க இது இங்கிலீஷில், அது மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து யங்ஸ்டர்ஸுக்காக நிறையா spice bar, herbal bar, nutri bar எல்லாமே நாங்கள் பண்ணியிருக்கோம்.
1 லட்சம் மாடு இருந்தாலும் அவங்க வந்து மாடு அப்படின்னாலே எல்லாருக்குமே டைரி தான், பால் பொருளாதாரம் தான் ஞாபகம் வரும்.
இது எல்லாமே எனர்ஜி பூஸ்டர்ஸ் மாதிரி ஒரு 20 to 25 varieties கொண்டு வரணும் ஓவர் பீரியட் ஆஃப் 5 இயர்ஸுங்கிறது எங்களோட திங்கிங்.
ஆனால் இவங்க வந்து பால்ன்ற ஒரு பொருளாதாரத்துக்கே போகாமல் முழு
இதே மாதிரி இதுலேயே வந்து வேரியன்ஸ் நிறையா கொண்டு வந்திருக்கோம். இதை தவிர சில்ட்ரன், எல்டர்லி, எங்களோட கான்செப்டே வந்து சில்ட்ரன், விமன், எல்டர்லி, இந்த 3 கான்செப்டில் வந்து இந்த பாரிட்ஜஸ்ஸு கொண்டு வந்திருக்கோம், ஹெல்த் மிக்சஸ் கொண்டு வந்திருக்கோம்.
கூடிய ஒரு கீதாரிகளும் இருக்காங்க. இவங்களோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா சங்க காலத்துல சங்க காலத்துலேயும் இதே
இதை தவிர நெக்ஸ்ட்டு வந்து மைதா இல்லாத எப்படி பேக்கரி ப்ராடக்ட்ஸ் தயாரிக்க முடியும்னு சொல்லிட்டு நிறையா மைதா இல்லாத சில ப்ராடக்ட்ஸுக்கு மிக்லியோன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளார் ஒன்று கொண்டு வந்திருக்கோம்.
மட்டும்தான். திணை மாடு வளர்ப்புக்காக புளிங்குளம் மாடுகள் மட்டும்தான் அதிகமான அளவில் இது நம்ம மதுரை மாவட்டம்
இது எல்லாத்துக்குமே ஐடியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஹெல்த்தி ப்ராடக்ட்ஸாக இருக்கணும், அதே சமயத்தில் மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வையும் இது கொண்டு வரணும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
உறுப்பினர்கள் இருக்காங்க. இவங்க வந்து கிட்டத்தட்ட விவசாயிகள் ஒரு மாடுக்கு வந்து ஒரு 3 ரூபாய், 5 ரூபாய்
ஃப்யூச்சர்லேயும் ஒரு 60-70 ப்ராடக்ட்ஸ் இதே மாதிரி கொண்டு வரணும் ஓவர் பீரியட் ஆஃப் 3 இயர்ஸுங்கிறது எங்களோட விஷ்.
ஒரு லிட்டருக்கு வந்து 3 ரூபாய் வாங்குறாங்க.